நீங்கள் நாங்கள் இவ்வளவு காலமாக எதிர்பார்த்திருந்த நாள் இன்றைக்கு வந்துட்டு ஃபுல்லாக இதில் பெட்ரோலுக்கு லைனில் நிற்கணும் இன்றைக்கு.
அந்த வீட்டு வேன் வீட்டுல வந்து இலங்கை பூராவும் வந்து இருக்கிற 25 மாவட்டங்களுக்கு.
எங்களோட ஸ்ரீலங்காவில் இவ்வளோ இடங்கள் இருக்குது என்ன பார்க்குறதுக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நீங்கள் நாங்கள் இவ்வளோ காலமாக எதிர்பார்த்திருந்த நாள் இன்றைக்கு வந்துட்டு, இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு எங்களோட மோடிஃபை பண்ண, அதாவது வேன், கேம்பர் வேன்னு சொல்லலாம், இல்லை ஆங்கிலத்தில் ஆர்வி என்று சொல்லுவினோம். ஸோ இந்த வாகனத்தை வந்து நாங்கள் எடுத்து பிப்ரவரி 16லேருந்து இவ்வளோ காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஒரு விஷயங்களை செஞ்சு நாங்கள் கடந்த ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னமெல்லாம் நாங்கள் வெளிக்கிடுவோம் வெளிக்கிடுவோம்னு சொல்லி கொண்டிருந்த நாங்கள் ஒவ்வொரு புது பிரச்சனை வந்துட்டு அது இளவான பொருட்செலவுகளுமே வந்துட்டு வில்லு தகடு உடைஞ்சது, அதுக்கு பிறகு வலிக்கில்லாமன்னு சொல்லி திங்கள், அதாவது நேற்று வலிக்கில்லாமன்னு பார்க்க டயர் உடைஞ்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ இன்றைக்கு செஞ்சுட்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். அதாவது இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கொண்டு நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் சுற்றுலாத்தலங்களை மையப்படுத்தி நாங்கள் எங்களுடைய வேனில் போகிறோம். இந்த வேன் லைஃப், அதாவது இந்த ஆர்வி கல்ச்சர், இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன வருஷமாகவே வந்துட்டு உலகம் முழுவதுமே இருக்கிற விஷயம். நாங்கள் வந்து அதை வந்து இலங்கையில் எங்களோட சொந்த விருப்பத்தின் தேவைகரமாக எங்களோட பொருள் செலவிலே நாங்கள் ஒரு வேனை எடுத்து நாங்கள் செஞ்சு நாங்கள். ஸோ இது வந்து 1960 கால பகுதிகளிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்பி என்று சொல்லுவேன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த வாழ்க்கையில் வந்துட்டு இந்த இயற்கையோட வாழணும், ஒவ்வொரு கல்ச்சரை பார்க்கணும், ஒவ்வொரு மக்களின் கலாச்சாரங்களை எல்லாம் விரும்பணுன்றதுக்காக இந்த கலை மற்றது மியூசிக் அப்படியான விஷயங்களை தேடி ஆட்கள் வந்துட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காக வீடே ஒரு வேனாக மாற்றி, அதாவது வேனை வந்து ஒரு வீடாக மாற்றி அவை வந்து ஒவ்வொரு இடங்களாக போய் கொண்டிருந்தவை. இது வந்து கலிஃபோர்னியா, ஆஸ்திரேலியா அப்படியான இடங்கள் எல்லாம் ஃபேமஸ். ஸோ இதை வந்துட்டு நாங்கள் இலங்கையில் சாத்தியப்படுறதுக்கு செஞ்சிருக்கிற எங்களால் இருந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே போட்டு, ஸோ இலங்கையில் ஏற்கனவே வந்துட்டு தென்பகுதிகளில் 1-2 பேர் செஞ்சிருக்கணும். ஸோ ஆனால் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பெரிய அளவில் வந்துட்டு யாருமே செய்யலை. ஸோ நாங்கள் அதை வந்து செஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்துட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சுக்கொண்டு நாங்கள் எல்லா இடங்களுக்கும் போக போகிறோம். அதோட குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பகுதிகளுக்கு நாங்கள் வாரதை வந்துட்டு நீங்கள் எப்படி அறிஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்ஸ்டாகிராமில் போட்டுருவோம். கஜன் வ்ளாக்ஸ் என்ற இதே பேர்லேயே டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எல்லா சோஷியல் மீடியாவிலையுமே இதே பேரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் கூட எந்த பகுதிகளால் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட நாள் காத்திருந்த நாள் இன்றைக்கு வந்துட்டு, ஸோ நான், ஜெரின், அலஸ்டினா 3 பேரும் சேர்ந்து தான் இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறோம். முக்கியமாக மதங்கள், இனம் அதுகள் சாராமல் இந்த சுற்றுலா தலங்கள் மற்றது மக்கள் அதிகம் விரும்புகிற பகுதிகள், உங்களோட பிரதேசங்களில் இருக்கிற இதுவரைக்கும் டூரிஸ்ட்டுக்கு அறிமுகப்படுத்தாத கணக்க விஷயங்கள் இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளிக்கொண்டுறதுக்கு தான் நாங்கள் முயல்றோம். அதே நேரத்தில் கவர்னர்கிட்ட இருந்து லெட்டர் வாங்கி இந்த வாகனம் வந்து 60 டேஸ் வாகனம். ஸோ அதுக்குரிய ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து அலஸ்டீனா வச்சிருக்கிறார். நான் லைட் வெஹிக்கிள்லேருந்து ஹெவி வெஹிக்கிளுக்கான எல் போர்ட் பெர்மிட்டும் வச்சிருக்கிறேன். ஸோ ஏதாவது அவசர காலங்களில் நான் மாறி ஓடிக்கொள்ளலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்து பார்த்து செய்கிறதால இவ்வளோ காலம் எடுத்திருக்கு. சரி, இப்போ நான் வந்துட்டு என்னுடைய பேக்கை வந்து அடுக்க போகிறேன். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டலாம். ஏனென்றால் நாங்கள் வேறு வேறு நாடுகளுக்கு பயணம் செய்யக்கலையுமே எவ்வளோத்துக்கு பொருட்களை குறைவாக கொண்டு போயிலுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் கொண்டு போகிறோம். நாங்கள் கொண்டு போய்க்கல வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது இந்த ஃப்ளைட் டிக்கெட் வந்து சீப்பாக வரும். ஸோ அடுத்தது வந்துட்டு எங்களுக்கு சிரமம் இருக்காது. ஸோ எவ்வளோத்துக்கு குறைச்சி கொண்டு போயிலுமோ அதை தான் நான் கொண்டு போகிறேன். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டலை. நான் பாவிக்கிற பேக்கையும் வந்து கிணறு இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தேன் நீங்கள். ஸோ அவைக்கும் இது ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு 9 மணி போல் அங்கே வீட்டடிக்கு வர சொன்னவர். நான் அவசர அவசரமாக தான் கதைச்சு எடுக்கிறேன். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். சரி, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் அதுகள் கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. குறிப்பாக வந்து நான் இப்போ பாவிக்கிற பேக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் 500ன்னு சொல்லி. ஸோ இந்த பேக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெக்கத்லோனில் வாங்கினான். ட்ராவல் 500 ஆர்கனைசர்னு சொல்லி 40 லிட்டர் கிட்ட வரும் பேக். ஒரு ரெயின் கவர் தருவினம், மற்றது கம்பார்ட்மெண்ட்ஸாக பிரிச்சிருக்கணும். நடுவால சிப் வரும். ஸோ இதில் வந்துட்டு இங்கால திங்ஸையும் வச்சுக்கொள்ளலாம், இங்காலையும் திங்ஸ் வச்சுக்கொள்ளலாம். உங்களை பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் டெக்கத்லோன் வெப்சைட்டில் வாங்கி கொள்ளலாம். இது வந்து நான் ஏன் வாங்கினான்னு சொன்னால் ஃப்ளைட்டில் வந்து கேபினுக்கு வச்சுக்கொள்ளலாம். கேபின் இதற்கு தானே அதுண்ட சைஸுக்கே இதை வந்து செஞ்சவ. ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அதுக்குள்ளே ஃபிட்டாக பொருந்தும். அதால் வந்துட்டு எங்களை பெருசாக நோண்ட மாட்டேனும். ஃப்ளைட் டிக்கெட்டும் வந்து சீப்பாக இதெல்லாம் வேண்டாம். ஹேண்ட் லக்கேஜுக்குள்ளே தான் இது வரும். மற்ற நார்மல் செக்இன் லக்கேஜ் போட்டோம்னு சொன்னால் அதுக்குரிய காசு நாங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். அப்போ நான் வந்துட்டு ஒரு நாட்டுக்கு போய் இறங்கிட்டு மிச்ச நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே லேண்ட் ரூட்டால் போகிறதடியா எனக்கு வந்து இது சீப்பாக இருக்கும். ஃப்ளைட்டையும் வந்துட்டு டொமஸ்டிக் ஃப்ளைட்டுகள்லேயும் அதிக அளவாக பொருட்களை கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுன்றதுக்காக இது வந்து கடைசியாக சவுத் ஈஸ்ட் ஏஷியா ஃபுல்லாக போயிட்டு வரைக்கும் நான் இது வாங்கி கொண்ட பேக். ஸோ இது வந்து அதுக்கு முதல் பாவிச்சது. இதுவும் ஃபோக்லைசர் பிராண்ட், ரெண்டுமே ஃபோக்லைசர் பிராண்ட். இதுவும் நல்ல பேக். இதுதான் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் எல்லா இடத்தையும் நவிழ்த்தி எடுத்த பேக். இதில் வந்துட்டு அந்த ஸ்டிக்கர் ஒட்டி போட்டு என்னுடைய ஒரு ரூமுக்குள்ளே வைக்கணும்னு ஆசை. பாப்போம், வந்துட்டு அதையும் ஒருக்கா செய்வோம். ஏன்னா இந்த பேக் வந்து எனக்கு லக்கியான பேக். நான் வாங்கின முதலாவது பேக் பேக். ஸோ இதுவும் வந்து ஒரு ஞாபகார்த்தமாக வச்சிருக்கிறேன். ஸோ இதையும் காட்டலாம்னு சொல்லிட்டு. மற்றது ஃபோக்லைசரில் வாங்கின இந்த ஜீன்ஸ். ஸோ இது வந்து தெரியும் உங்களுக்கு அதிகளவாக நான் போடுறது. ஸோ இது வந்துட்டு சிப் மாடல் மாதிரி உதாரணத்துக்கு கொண்டு காட்டுறேன். ஸோ இது வந்து ஷோர்ட்ஸாகவும் பாவிச்சு கொள்ளலாம், இதில் தெரியும். அடுத்தது வந்துட்டு இந்த சிப்பை பூட்டிட்டோம்னு சொன்னால் ஜீன்ஸாகவும் பாவிச்சு கொள்ளலாம். ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு நல்ல பிரியோசனமான விஷயம். ஆனால் இந்த பேன் வந்து இலங்கை பெறுமதிக்கு கிட்டத்தட்ட 8000 ரூபா தொடக்கம் 12,000 ரூபா வரைக்கும் பெறும். இதை பார்த்தா உங்களுக்கு அப்படி தோணாது, சாக்கு துணி மாதிரி இருக்கிற மாதிரி. ஆனால் கொஞ்சம் விலை கூடினது, கம்ஃபர்டபுள், காத்தோட்டமாக இருக்கும். ஸோ ரெண்டு ஷோர்ட்ஸ், அடுத்தது கொஞ்சம் டிஷர்ட், ஷர்ட்ஸ், அடுத்தது இந்த டவல், இதுவும் வீடியோக்குள்ளே காட்டியிருப்பேன். டெக்கத்லோனில் வாங்கின டவல், இந்தியாவில் வாங்கினான், நல்ல பாவனை. அடுத்தது 2-3 டிஷர்ட். ஸோ இவ்வளவு தான் இருக்குது. மற்ற இந்த லெவட்ரி பேக்கும் வச்சுருக்கிறேன். இதுக்குள்ள தேவையான இப்போ பேஸ்ட் மற்றது எல்லாத்தையுமே போடலாம். இதில் ஹூக் இருக்கும், அங்கே நட்டுகளில் கொழுவிட்டோம்னு சொன்னால் இதுவும் பிரயோசனமாக இருக்கும். அடுத்தது முக்கியமான விஷயம் எல்போட். அடுத்தது கவர்னர்கிட்டேருந்து வந்த லெட்டர். ஸோ இதை வந்து இப்போ ஒரு ஃபைல் பேக்கில் போட்டுட்டு கொண்டு போகணும். ஸோ இந்த ரெண்டையுமே வந்துட்டு ஃபைல் பேக்கில் போட்டுட்டு கொண்டு போனோம்னா சரி. ஸோ இவ்வளோ தான் இப்போதைக்கு விஷயம். பேக் அடுக்கிட்டு வந்துட்டு கதைக்கிறேன். அடுத்து இன்னொரு பேக்கும் இருக்குது. ஸோ இந்த பேக்கும் கொண்டு போகிறேன். ஸோ இது வந்துட்டு நாங்கள் எங்கேயாவது வீடியோ எடுக்க போய்க்கல, இல்லாட்டிக்கு சைடில் எங்கேயும் இடங்களுக்கு வேனை பார்க் பண்ணிட்டு போய் இதுக்குள்ள எங்களோட கேமரா சாமான்களை வச்சுட்டு கொழுவி கொண்டு போகலாம். ஸோ இதையுமே கொண்டு போக போகிறேன். ஸோ இவ்வளவு தான் என்னுடைய பொருட்கள். இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 120 நாட்கள் பயணம் செய்ய போகிறோம். இதே மாதிரி வேறு வேறு நாடுகளுக்கு 6 மாதம் 1 வருஷம்னு சொல்லி வெள்ளைக்காரர் சுத்திகளுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஜீன்ஸ் 3 டிஷர்ட்டோட தான் போவினம். ஸோ அது வந்து அவைக்கு போதுமானதாக இருக்கும். பழுதாகைகளை வந்துட்டு அந்த நாட்டில் அவை வந்து புதுசாக டிஷர்ட்டுகளை பேமெண்ட்டில் அப்படியான இடங்களில் வாங்கி கொள்வினோம். ஏன்னா அதுதான் சீப். ஸோ இப்படி தான் ட்ராவல் பண்ணுறது எளிமையாக. ஸோ இதே மாதிரி லக்ஸரியஸாகவும் நீங்கள் ட்ராவல் பண்ணி கொள்ளலாம். ஸோ பேக் பேக்கிங் வந்துட்டு கொஞ்சம் பேசிக்காக டீசெண்டான அமௌண்ட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் யாருக்காவது பிடிச்சிருந்தா பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது வந்துட்டு ஒரு ஷூ கொண்டு போகிறேன். இந்த ஷூ வந்துட்டு வேனுக்குள்ளே கொண்டு போவோமா இல்லையான்னு தெரியல. அங்கே போயிட்டு அப்படி இல்லாட்டிக்கு எலெக்ஷன் நான் வீட்டில் வச்சுட்டு போகலாம். ஸோ ஒரு பேசிக்கான ஷூ. மற்றது இன்னொரு பூட்ஸ் ஒன்று இருக்குது. இது வந்துட்டு எனக்கு ஒரு ஆள் கிஃப்ட் பண்ணினது, இருங்க வாரம் காட்டுறேன். ஸோ இந்த பூட்ஸ் வந்து கொஞ்சம் நல்ல பூட்ஸ். ஜேன் இருக்கா தானே, இந்த சைனீஸ் ஃப்ரெண்ட். ஸோ அவள் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணதை நாங்கள் பாகிஸ்தான் சீரீஸ் அங்கே எல்லாம் முடிச்சுட்டு வீட்டை வரைக்கும் கொரியரில் வந்தது. ஸோ இதுவுமே ஒரு நல்ல பூட்ஸ், தடிப்பு கீழே நல்ல கிரிப் இருக்குது. ஸோ இது வேண்டாம், இது வந்து வெயிட் கூட.
ஆட்டோ இல்லை போடுறது
ஓ, கிட்ட ஆட்டோ இல்லையண்ணா.
நான் கிட்ட ரோட்ல வரைக்கும் அடிக்கிறது.
ஆஹா ஆஹா.
பெட்ரோலும் தட்டுப்பாடு பிரச்சனை.
ஓ, ஆனால் பெட்ரோல் பிரச்சனை இல்லை என்ன மாதிரி சொன்னவன் நேற்று. எங்கடாக்கெல்லாம் கொஞ்சம் அவசரப்படினும் போல.
அதுதானோ சனம் 500 ரூபாய் அடிக்கிறார்கள், 1000 2000 அடிக்க
ம். ஓ, அதான்
புறாக்கெல்லாம் கரைச்சல் தானே. ஓ அதான் தேவையில்ல அடிச்சுட்டா ஓகே, இல்லை அடிச்சு
ஃபுல்லாக இதில் பெட்ரோலுக்கு லைனில் நிற்கணும் வண்டிக்கு.
சரி. பகல் வரையும் இல்லை, பின்னரே டைம் தானே.
ஓ, பின்னேரம் 4 மணிக்கு பிறகுதான்.
பகல்ல சும்மா இருந்தாலும் எதுவும் தெரியாது.
ம். ஓகே, இங்கே உஷாந்தன் அண்ணன் வந்திருக்கிறார்.
நான் தான் வந்திருக்கேன்.
நான் தான். ஸோ நல்லூர் கோயிலேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். என்ன முதல் பருத்துறையிலேருந்து ஆரம்பிப்போம்னு பார்த்த நாங்கள் அப்புறம் நல்லூருக்கு முன்னால் வச்சுட்டு ஆரம்பிப்போம்னு சொல்லி இங்கே வந்துட்டோம். பெட்ரோல் இல்லை, அதால் பைக் நேற்று வந்துட்டு பைக் பிரச்சனை, அதால் மானிப்பாயில் விட்டுட்டேன். பிக்மியோடு தான் வந்தது.
அவ்வளவு வசதியா இருக்கிறீங்க என்ன?
அண்ணா பிக்மி என்ன முந்தி மாதிரி ஊர்க்காரர் மாதிரி எல்லாம் கூட சார்ஜ் பண்ணுறீங்கள தானே?
ஒருத்தர கூட சொல்றீங்க. அவங்க வாழ்வா இப்போ எப்படித்தானே
குறை சொல்றது இல்லை, அவங்களோட வாழ்வாதாரம். எங்களுக்கு எது லாபம்னு தானே நாங்கள் பார்ப்போம்.
கீரை கடைக்கு போட்டியா கீரை கடை வந்தாதான்
அதான் ஊபரும் வந்துட்டு பிக்மிக்கு ஊபர் வந்துட்டு
நீங்க எல்லாம் காசு வாங்கி செய்கிறீங்க எல்லாருக்கும்.
என்னென்ன விரல்ல நடந்தது
இல்லையா? சண்டைனா சட்டை வெளியே
அதான் அதுவும் பாருங்க எந்த விரல்ல நடந்திருக்குன்னு. நீங்க யாருக்கும் தூக்கி காட்டியிருப்பீங்க, வெட்டி போட்டான்.
சரி சீ ரொட்டி வெட்டினா அன்னைக்கு கையை வெட்டி போட்டு அது பவுடியே கேடாது. அது முந்தின நாள் நடந்தது.
ம் ம்
அவன் நேற்று திரும்பி போய்க்கல, பைக்கில் ரத்தம் வந்துச்சு. என்னடான்னு கொண்டு அங்கே பார்த்தா இதுக்கெல்லாம் ஒரே பூசி நெஞ்சு எல்லாம் குத்து குத்து குத்தி ஒரே பூசி எல்லாம் குத்தி பார்த்தா 4 தையல் போட்டு. ஏ 4 தையலோட 5 தையலோ? நீ போய் சொல்லாத 4 தையல். நீ இப்ப வேணா குருட்டுறாங்கடா, உரைச்சு போச்சு.
சரி, அது எங்கட பயணத்துக்காக ரத்த காவு கொடுத்த மாதிரி வச்சுக்கொள்ளுவோம்.
இந்த அளவுக்கு திரும்பி இருக்கு. ரத்த பலி கொடுத்துறாங்க.
ரத்த பலி கொடுத்தனா.
வார சனி ஒன்று கொடுக்க போறேன், நீங்க தவற விடுவீங்களா?
ஆ
ஆடு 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 கடைசி வேர்ல்டு யாழ்ப்பாணத்துண்டு. உண்மையா இந்த வருஷத்துல கடைசி வேர்ல்டு.
ஆஹா சரி, அங்கால வேன் வந்துட்டுது எங்கட ராசாத்தி.
பிஞ்ச வழியே கிடக்குது.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு பேக் கேம் வச்சுட்டோம். ஸோ நல்லூரில் நாங்கள் இதாண்ட போகிறோம். மற்றது டீசல் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வவுனியா, அதாவது கிளிநொச்சி தாண்டினோம்னா எல்லாம் ஓகேயா இருக்குது. ஸோ நல்லூர் கோயிலில் நிற்கிறோம். அப்படியே கோயிலுக்கு முன்னுக்கு தான். ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ சின்ன நேரம் இருந்திருக்கு. மெயினானு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதானமான வீடியோ வந்துட்டு கஜன் பிளாக்ஸில் தான் வரும். இது கஜன் வைப்ஸில் இப்படி மறைமுகமாக நடக்கிற விஷயங்கள், இப்படியான விஷயங்களை வந்துட்டு இந்த சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ பயணம் ஆரம்பிக்கிற வீடியோ வந்துட்டு நீங்கள் கஜன் பிளாக்ஸில் பார்க்கலாம். ஸோ அந்த சேனல் இது யாருக்கும் தெரியாதாக்கள் நீங்கள் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது நாங்கள் இந்த இடத்துல ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே காட்டிட்டு தான் நாங்கள் வெளிக்கிட போகிறோம். எல்லா விஷயமும் ரெடி, பேக் அடுக்கியாச்சு. ஸோ எல்லாமே ரெடி, வாகனமும் பர்ஃபெக்டாக வந்துட்டு இதில் என்ன எங்களோட பயணத்தை வலிக்கிறது மட்டும்தான்.
இங்க இதுக்கு திறமை இருக்கா? இதுக்கு என்ன நடக்குன்னு பாப்போம். சட்டி வாணியெல்லாம் வச்சுக்கிறீங்களா? இந்தா உலகம் காணுமோடா.
காணும்.
வாழ்றதுக்காக தான் போறீங்க. அப்ப இப்படி எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு ஒரு நாள் சொல்றாங்க, இவங்க சொன்ன மாதிரி ஒரு நாளும் செஞ்சு இல்லை. சில கூடும் குறையும். நாளில் அவங்கள் இந்த அந்த அவர் கயன் கயன் அட உள்ள நிற்கிற ரெண்டு பேரும். ம்
எங்க எந்த இடத்துக்கு போகணும்? ஸ்ரீலங்கா ஃபுல்லா.
ம் இல்ல அந்த அவர் கஜன் கஜன் திரும்படா.
அப்படியா? யார் நீங்களா? அதான் இங்கே
இந்த அவர் உள்ளுக்கு நிற்கிற ரெண்டு பேர். இந்த இவன் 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 உண்டு. ஆனா இவன் உண்டு, அங்க உள்ளுக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. நல்ல விஷயம் அப்படி போறது.
வாரத்தை போட்டு வாங்க, கட்டாயம் போட்டு வாங்க.
ஆ அவர் அவர் இந்த அவர் தான்.
போய் கை விடுங்க.
மற்ற ரெண்டு பேரும் உள்ளுக்கு இருக்கணும்.
சொல்லுங்க. ஆ சரி சரியா.
ம்
நல்ல செஞ்சு என்ன நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஆ
ரூல்ஸ் எங்களை நாங்கள் வேறு நாடுகளை பார்க்குறத விட எங்களை ஸ்ரீலங்காவில் இவ்வளோ இடங்கள் இருக்கு என்ன பார்க்குறது என்ன
பட் எப்படி நிலைமை இருக்குன்னு காட்டவும் வேணும் எல்லாம்.
நவீன கட்ட. ஓகே.
ம் வாழ்த்து மலையில் நனைந்து பயணம் போகும் மூவர். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே.
சம்பந்தமான விஷயம்.
எது
வணக்கம், நான் அலஸ்டின், இவர் கஜந்தன், இவர் ஜெரின். நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு பழைய வேனை வந்து விலைக்கு எடுத்து அந்த வேனை வந்து வீடா மாற்றி. வணக்கம், நான் அலஸ்டின், இவர் கஜந்தன், இவர் ஜெரின். நாங்கள் மூன்று பேரும் யாழ்ப்பாணத்தில் ஒரு வேன் எடுத்து அதை ஒரு வீடாக உருவமைச்சிருக்கிறோம். அந்த வீட்டு வேன் வீட்டில் வந்து இலங்கை பூராகவும் வந்து இருக்கிற 25 மாவட்டங்களுக்கு போய் அங்கே இருக்கிற சுற்றுலா தலங்களை வந்து காணொலி வாயிலாக வந்து வெளிப்படுத்த போகிறோம். இந்த வேன் வந்து முழுக்க முழுக்கலுமே வந்து யாழ்ப்பாணத்தில் வீடா வந்து உருமாற்றி இருக்கிறோம். இந்த பயணம் நாங்கள் ஏன் செய்யணும் என்று தோன்றினா வந்து இலங்கை முழுக்க முழுக்கலுமே வந்து சுற்றுலாத்துறை வருமானத்தை நம்பித்தான் இருக்கு. இலங்கை என்ற சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் என்ற காரணத்துக்காகத்தான் இந்த விஷயங்களை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் போன வருஷம் ஆட்டோவில் இலங்கை பூராகவும் போய் வந்து நாங்கள் என்றதை வந்து இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் யுத்தம் காரணமாக வந்து இலங்கையிலேருந்து பல புலம்பெயர் தமிழர்கள் வந்து பல இடங்கள்ல சிதறி போயிருக்கிறோம். அவையில் திருப்பவும் இலங்கைக்கு வரலாமா, இலங்கையை வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா, இன்னும் அந்த யுத்த காலத்தில் இருந்த மாதிரி வேறு வேறு இடங்களுக்கு போக வந்து கணக்கு பிரச்சனையில் ஏற்படுமான்ற ஒரு யோசனையில் இருப்பீங்க. அதை நிவர்த்தி செய்கிற விதமாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து தமிழர் பிரதேசங்களிலேருந்து வேறு பகுதிகளுக்கு போய்க்க வந்து எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, நாங்கள் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கா, நாங்கள் சுதந்திரமாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா என்ற தகவல்களை வந்து காணொலி வாயிலாக பதிவு செய்கிற மூலியமாக வந்து உங்களுக்கு திருப்பவும் எங்களை நாட்டுக்கு அந்த மக்களை வந்து வரவேற்கிற விதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே இருக்கிற சுற்றுலாத்தலங்கள் பல விஷயங்களை வந்து நாங்கள் வெளிக்கொண்டிருக்க வந்து வெளிநாட்டவர்களும் வந்து இலங்கைக்கு வர்றதனுடைய அந்நிய செலாவணியை வந்து கூட்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு வந்து இந்த பயணங்கள் இருக்க போது நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஊர்ல உங்களை சந்திக்க நேரடியாக வர போறோம். உங்களோட ஊருக்கு வரைக்கும் வந்து உங்களுடைய ஆதரவை வந்து நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
அண்ணா கர்மாண்ணா என்ன தெரியுமா? கர்மாண்ணா என்ன தெரியுமா அண்ணா? சொல்லுங்களேன்.
நீ அதை சந்தோஷமா எடுக்கிறேன்னா பிரச்சனையே இல்லை.
எனக்கு சந்தோஷம் தானே அண்ணா, உங்களோட கையால் அடி வாங்கின சந்தோஷம்.
சந்தோஷமா எடுத்துக்கொள்.
நான் எனக்கு சந்தோஷமா இருக்கேண்ணா. எனக்கு மைக் பிடிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? இப்படி பிடிச்ச ஒன்று மைக்.
டேய், அதுல என்னடா இருக்கு?
இல்லை ஜாலியாக இருக்கேண்ணா. பள்ளிக்கூடத்தில் சின்ன படி என்ன தெரியாம அடிச்சு போட்டீங்க, எனக்கு மைக் பிடிச்சிங்கல்ல, ஜாலியாக இருந்தது அந்த ஒரு மூமெண்ட். நான் சந்தோஷப்பட்டேன்.
என்னடா தேங்காய்.
தேங்காய் உடைக்கிறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? ரூல்ஸ் இப்படி தான் உடைக்கணும்.
தெரிக்கணும் சரியா?
என்ன எக்ஸ்ட்ரா இன்னொரு தேங்காய் எடுத்துட்டீங்களா?
யோகரா அதை எடுத்துட்டு.
ஸோ இவ்வளவு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இதுக்கு பிறகு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ மெயின் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கஜன் வ்ளாக்ஸ் என்ற சேனலில் வரும். ஸோ இதில் வந்துட்டு நாங்கள் வேனில் அப்டேட் பண்ணினது அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒன்று விடாமல் இவ்வளோ காலமாக போட்டுக்கொண்டு வந்தேன் நான். ஸோ அந்த சேனல் தான் என்னுடைய மெயின் சேனல். ஸோ அந்த சேனலில் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணுவேன். அதே நேரத்தில் இந்த சேனலில் இந்த திரைக்கு பின்னால் நடக்கிற விஷயங்கள் அப்படியான விஷயங்களை வந்துட்டு இதில் பதிவிட்டு கொண்டிருப்பேன். ஸோ ரெண்டையுமே மறக்காமல் பார்த்து கொண்டிருங்கோ. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தை பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.